Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பாசிப்பருப்பு கிரேவி. இந்த பாசிப்பருப்பு கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். அது கூடவே இன்ஸ்டன்ட் சிறுதானிய தோசை மாவு என்ன ரேஷியோவில் வந்து அரைக்குங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த சிறுதானிய மாவு வந்து ஆல்ரெடி அம்மா வந்து அரைச்சி தந்துட்டாங்க. இதோட ரேஷியோ மட்டும் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது வந்து அதை ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது என்னென்ன மாவு நம்ம கலந்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வந்து கம்புங்க, ஒரு கிலோ கம்பு, ஒரு கிலோ ராகி, ஒரு கிலோ வந்து வெள்ளை சோளம், ஒரு கிலோ கோதுமை, ஒரு கிலோ வந்து தினை, ஒரு கிலோ சாமை, ஆறு மொத்தம் வந்து ஆறு கிலோ அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து முக்கால் கிலோ அளவுக்கு வந்து வெள்ளை உளுந்து. இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் ஒரு ஒன் டே காய வச்சுட்டு அப்புறம் மாவாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக நீங்கள் முக்கால் கிலோ அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தும் கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம செய்யறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி நம்ம எடுத்து வந்து நல்லா எப்பவுமே தோசை மாவு கலந்து வைப்போம்ல, அது மாதிரி கலந்து வச்சுக்கலாம். யூஸ் பண்ணுறப்ப மட்டும் கரண்டி மட்டும் கொஞ்சம் ஈரம் இல்லாத பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் நாலு பேர்த்துக்கு, ரெண்டு பெரியவங்க ரெண்டு சின்ன குழந்தைகளுக்கு அளவுக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது கால் கிலோ அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கோதுமை மாவில் இன்ஸ்டண்ட்டாக கரைச்சி வைப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி கரைச்சி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போதுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம உளுந்து சேர்த்துருக்கனால மாவு நல்லா புளிச்ச மாதிரி ஆயிக்கும். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இருக்கட்டும் அப்படியே. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம தோசை ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பாசி பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் பாசிப்பருப்பு எப்போ வாங்கிட்டு வந்தாலும் லைட்டாக வந்து சூடு பண்ணி வச்சுருவேன். பாசிப்பருப்பு மல்லி இதை லைட்டாக சூடு பண்ணி வச்சுருவேன். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நல்லாவே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோணுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா அலாசி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா லைட்டாக வந்து அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வணங்கட்டும். இது கூட வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம கிரேவின்னு எடுத்துட்டாலே எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சிறு சிறுசாக கட் பண்ணியிருக்கனால வதங்குற கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைப்போமில்ல சாம்பார் எல்லாத்துக்கும் போகிற அந்த மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் மாட்டுப்பால் வந்து எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்ததையுமே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். திருக்கி வேலை தெரியாதுங்க. நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா வந்து கிரேவி வந்து நல்லா திக்காகவும் நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா வறுத்து ஊற வச்ச மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு அதே ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பால் சேர்த்த வேண்டாம்னா அதுக்கு பதுவாக ஒரு அரை கப் அளவுக்கும் கூட தேங்காய் பால் கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டைம் நல்லா வந்து கொதி வரும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் எப்பவுமே நம்ம பருப்பு வந்து மூடி வைக்கணும். இப்போ மூடி வச்சு அஞ்சுலேருந்து எட்டு விசில் வந்து நல்லா விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வந்து கொலைய வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு சூடாக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி மறுபடியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை தண்ணி சேர்த்தோம்னா கிரேவி வந்து சல்லுன்னு மாதிரி ஆயிரும். ஒன்றரை கப் அளவுக்கு சூடான தண்ணி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒன்று ரெண்டு நிமிஷம் மறுபடியும் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். கிரேவி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது கடைசியாக இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கும் போது இந்த கிரேவிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா இந்த மாதிரி கையில் சேர்த்து க்ரஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி இல்லைனாலும் பரவாயில்ல, பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் கூட கடைசியாக நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே, முக்கியமாக சாப்பாடு கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறக்காமல் பாசிப்பருப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு டூ ஹவர்ஸ் பக்கம் வந்து நான் மாவு வந்து அப்படியே மூடி வச்சிட்டேன். நல்லா வந்து புளிச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நார்மலாக நம்ம மாவு அரைக்கும் போது பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். அந்த மாதிரி பபிள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். உளுந்து மாவு சேர்த்திருக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் வந்து அரைச்சி இது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தோசை வந்து நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பல்காக கூட அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம மார்னிங் கூட அரிசி சேர்க்காம ஒரு ஹெல்த்தியான சிறுதானிய தோசை டக்குன்னு நம்மளுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோசையை ஊற்றிடலாம். லைட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே திருப்பி போட்டலாம். திருப்பி போட்டு ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தோசையை பொறுத்தளவுக்கு நம்ம கோதுமை சேர்த்திருக்கனால அந்த நல்லா அந்த கொஞ்சம் பசண்டையும் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம ராகி சுட்டோம்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்குங்க. ராகி மட்டும் ராகி தோசை சுடும்போது இப்போ கோதுமை ராகி எல்லாம் சேர்ந்துருக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. முக்கியமாக உளுந்து வந்து நம்ம இது கூடயே சேர்த்து இருக்கிறதுனால நம்ம டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.